அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பஞ்சாங்கம் பார்க்கலாங்க. அதாவது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்டு வியாழன், ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைக்கி வந்து சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு சூரிய உதயம் ஸ்டார்ட் ஆயிடுது. திதி இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்குமே சதுர்த்தி திதி. அதற்கு பிறகு பஞ்சமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் உத்திர நட்சத்திரம். அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்குமே மரண யோகம் இருக்குது. அதுக்கப்புறம் நாம யோகம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் சிவம் நாமம் யோகம். அதற்கு பிறகு சித்தம் யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தி ஒம்பது நிமிஷம் வரைக்கும் வ வனிசை கரணம். இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவகரணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்குமே அவிட்ட நட்சத்திரத்துக்கு. அதற்கு பிறகு சதய நட்சத்திரத்துக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. சாயந்தரத்தில் வந்து நல்ல நேரம் கிடையாது. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி மதியம் பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து மதியம் ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை ஆறு மணிலேருந்து காலை ஏழு மணி வரை குரு ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை செவ்வாய் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சூரியன் ஓரை, ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை சுக்கிரன் ஓரை, பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரை புதன் ஓரை, பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை சனி ஓரை, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை குரு ஓரை, ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை செவ்வாய் ஓரை, மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சூரியன் ஓரை, நாலு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை சுக்கிரன் ஓரை, சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை புதன் ஓரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து தெற்கு திசை. தெற்கு திசையில் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்க போகணும், ஏதாவது யாத்திரை போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பரிகாரம் வந்து உச்சந்தலையில் கொஞ்சமாக வந்து எண்ணெயை தேய்ச்சிட்டு போகிறது உங்களுக்கு வந்து போகிற காரியங்கள் தடங்கள் இல்லாமல் நடக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பாலில் சர்க்கரை போட்டு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கணபதியை வேண்டிட்டு நீங்கள் அந்த பாலை வந்து குடிச்சிட்டு போனீங்கன்னா இன்றைக்கி நாள் முழுவதுமே உங்களுக்கு சந்தோஷமான நாளாக வந்து இருக்கும். இன்றைக்கி வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதினால் நம்ம வந்து கணபதி வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி விசேஷமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாக சதுர்த்தி. நாக சதுர்த்தி அதுவும் வளர்பிறை சதுர்த்தியாக வர்றதுனால நம்ம வந்து ராகு கேது தோஷங்கள் செய்கிறதுக்கு, தோஷங்கள் வந்து இப்போ தோஷங்களுக்கு பரிகாரம் பண்ணுறதுக்கும் நாகராஜர் வழிபாடு பண்ணுறதும் நாகாத்தம்மன் கோயிலில் போய் புத்துக்கு வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நல்ல விசேஷமாக நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்க ராகு கேது தோஷங்கள் வந்து குறையும். மேற்கொண்டு நம்ம என்ன பணிகள் வந்து இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார்டன் பணிகளை, அதாவது தோட்ட வேலைகளை வந்து செய்யலாம். வீட்டில் இருக்க சின்ன சின்ன இது செடிகள் கொடிகளை வந்து க்ளீன் பண்ணுறது, நம்ம செடிகளை நட்டு வைக்கிறது, இந்த மாதிரி கார்டன் தொழிலை வந்து செய்கிறது, கார்டன் வேலைகளை வந்து பார்க்குறது நல்லது. புதுசாக நம்ம குழந்தைங்களை வந்து பரதநாட்டிய கிளாஸ்க்கு, இந்த மாதிரி வெஸ்டர்ன் டான்ஸ் கிளாஸ்க்கெலாம் அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி வந்து நம்ம குழந்தைங்களை கொண்டு போய் சேர்த்து விடுறதும், ஆல்ரெடி சேர்ந்துருந்தால் இன்றைக்கி பயிற்சி பண்ணுறதும் நல்ல நல்லது நாளாக இருக்குது. கட்டிட பணி மேற்கொள்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. தெய்வ உபாசனையில் வந்து தெய்வ உபாசனை பண்ணுறதுக்கு, மந்திரம் ஜெபிக்க, தெய்வ அபிஷேகம் பண்ணுறதுக்கு, தெய்வ காரியம் செய்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து நமக்கு இன்றைக்கி இந்த விஷயங்கள் அனைத்துமே நமக்கு இன்றைக்கி வந்து செய்கிறது நமக்கு வந்து ரொம்ப நல்ல நாளாக இன்றைக்கி வந்து இருக்கும். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.